அம்மா என்ற வார்த்தைக்குள் தான் அத்தனை உயிரும் அடங்கியுள்ளது. உலகமே அம்மா என்ற வார்த்தைக்கு அடிமை. அம்மாவுக்கு இணைந்த உலகம் வேறு எதுவும் இல்லை என்று கூறப்படுகிறது. உலகில் அனைவரும் பிறப்பெடுப்பது பெண்ணாலே. அவளது தாய்மையே நம்மை மனிதர்களாக்கின்றது, மனிதத்தை விதைக்கின்றது. உலக உயிர்களில் அனைத்திலும் தாய்மை ஒரு உயர்ந்த சக்தியாகும். பெண்களுக்கு உடலாலும் உள்ளத்தாலும் வாய்ப்பை பெற்றுள்ளது. தாய்மை உள்ளம் படைத்த அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ஓமோம். அன்னையர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். உலகத்தில் ஆண்டவன் எல்லா குடும்பத்துக்கும் இருக்க முடியாது என்ற காரணத்துக்காக குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காக அம்மாவை படைத்துள்ளார். அம்மா ஒரு ஆயிரம் வார்த்தைக்கு சமனான அம்மா. நாங்கள் எல்லாரும் அம்மாவை கொண்டாட வேண்டும். நாங்கள் இந்த உலகத்துக்கு வெறுங்கையுடன் உலகத்துக்கு வந்தபோது, அதுவும் அழுது கொண்டு பிறந்த போது, நாங்கள் என்ன நிறம் என்று கூட பார்க்காமல் எங்களை கொண்டாடியவர்கள் தான் அம்மா. இப்போது எங்களை வளர்த்து ஆளாக்கி எங்களை வாழ்க்கையின் உச்சந்தோட வைத்தவர்கள் இன்று கடைசி காலத்தை நோக்கி அவர்கள் வாழ்க்கை பயணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் வேளையில் அம்மாவை நாங்கள் மதிக்க வேண்டும், அவர்களுக்குரிய மரியாதையை செலுத்த வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன்.
அது உண்மை. எங்களை பிள்ளைகளாக பெற்று அரவணைத்து எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் எங்கள் பிறப்பை கொண்டாடியவர்களை நாங்கள் மனம் நோகாமல் விடாமல் அவர்களின் கடைசி காலத்தை சந்தோஷமாக கடக்க உதவி செய்வதே ஒரு ஆத்மாத்மான பிள்ளைகளின் கடமையாகும். தன்னைகளை எப்போதும் மதிக்க வேணும்.
நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தபோது எவ்வளவு சேட்டைகள் செய்திருப்போம். எல்லாத்தையும் மனம் நோகாமல் பதில் சொல்லாமல். இப்போது அம்மா ஏதும் கேட்டால் நாம் கோவப்படுறோம். அன்பாக அரவணைத்து அவர்களை அன்பாக வழிநடத்த வேண்டும். இதுவே நாங்கள் அன்னையருக்கு செய்ய வேண்டிய கடமை.
உங்கள் அம்மாவை கனம் பண்ணுங்கள். அவர்கள் உயிருடன் இருக்கும் போதே அவர்களுக்குரிய மரியாதையை கொடுப்பது பிள்ளைகளாகிய எங்கள் எல்லாருடைய கடமையும் கூட. அவர்களை மரியாதையாகவும் கௌரவமாகவும் அவர்கள் மனம் நோகாமலும் பாதுகாத்து வழி நடத்துங்கள். உங்கள் பிள்ளைகளை அவர்கள் வீடுகளுக்கு சென்று அடிக்கடி கூட்டி சென்று பேர பிள்ளைகளுடன் கதைக்க விடுங்கள். அந்த பொன்னான காலத்தை அவர்களுக்கு உருவாக்கி கொடுங்கள். நீங்கள் உங்கள் பிஸியான நேரத்திலும் கூட இன்று போகலாம் நாளை போகலாம் என்று நாட்களை கடத்தினீர்களா இருந்தால் நாளை சில தாமதமான காலமாய் கூட இருக்கலாம். அப்படி அந்த பொன்னான காலத்தை நீங்கள் தவற விட்டால், ஐயோ உயிரோடு இருக்கும்போது நான் அதை செய்திருக்கலாமே இதை செய்திருக்கலாம் என்று கற்பனை பண்ணி அழுது தவிர வேறு எதுவும் நீங்க செய்ய முடியாது. உயிருடன் இருக்கும் போதே அவர்களை பேணி பாதுகாருங்கள், மரியாதை செலுத்துங்கள்.
நாங்கள் அன்னையர்களை தெய்வமாக மதிக்க வேண்டும். அதுக்கு ஒரு கதை சொல்லுகிறேன். இந்த நாட்டிலே பிள்ளைகள் பிறந்து தெருவில் பிச்சை எடுக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் அவரோட தாதப்பன் ஒழுங்கா பிள்ளைகளை பிற இல்லை. ஏன்னு சொன்னா அவ மருந்தடிச்சு போட்டு போதை வஸ்துக்கு அடிமையாகி பிள்ளைகளை பெற்று அதை விட்டு பிள்ளைகள் வள வளர்க்குற இடத்துல விடியணும். அங்க என்ன சொன்னா அங்க நிறைய பிள்ளைகள் வந்த உடனே அதுகள் வளர்க்க இயலாமல் ஆக்கள்கிட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்கணும், இன்றைக்கு நீ பாரு, இன்றைக்கு நாளை பாருன்னு சொல்லி. அப்படி ஒரு சம்பவம் தான் கண்ணால கண்டதான். அப்ப அந்த பிள்ளைகளை பார்க்க அது ஒழுங்கான வளர்ப்பு இல்லை, ஒழுங்கா பிறக்க இல்லை, ஒரு தாதப்பன்ற சொல்லுங்களை வளர இல்லை. அதனால அதோட பழக்க வழக்கங்கள் எல்லாம் வித்தியாசமா இருக்கும். ஏனென்று சொன்னா அவைக்கு வழிநடத்தல் பிள்ளை. அப்ப அதாலதான் இந்த பிள்ளைகள் வந்து பிச்சை எடுத்து ரோட்டு வழி அதை பார்க்க எங்கட எங்கட நாட்டு அம் அன்னை மாதிரி உழவு கொடு தெய்வத்துக்கு சமமானது, தெய்வத்தை விட மதிக்கணும். ஏனென்று சொன்னால் அவர் எங்களை இப்படி தடுத்துல விடவில்லை. ஒரு நாளும் பசி என்று கூட நாங்கள் கேட்கக்கும்னு ஊட்டி விடுறார்கள் என்ன. ஆனா இங்க இங்க பிள்ளைகளை பாருங்க, அதுகளுக்கு சாப்பாடும் கொடுக்குற இல்லை, சாப்பாடும் இல்லை, நித்தியம் இல்லை, படுக்கை எல்லாம் தெருவழியா. இந்த காரணம் என்று சொன்னால் இந்த ஒழுங்கான வளர்ப்பு முறை போல, ஒழுங்கான வளர்ப்பு இல்லை, ஒழுங்கான சிஸ்டமேட்டிக் ஒன்றுமே இல்லை. அதனாலதான் இங்க இங்க அன்னையர் வந்து ஒரு கேர்லெஸ்ஸான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கணும்.
ஓம் ஓம், நீர் சொல்றது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை. எ- எங்கட நாட்டை எடுத்துக்கொண்டால் ஒரு பிள்ளை பெ- ஒரு தாய் பெற்றெடுத்தால் அந்த பிள்ளைக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற தாய்மார் தான் எங்கள் நாடுகளில் இருந்த தாய்மார்கள். இ- இங்கே கன அவர்கள் புலம்பெயர்ந்து கனடாக்கு வந்தாலும் கூட அவர்கள் ஒரு பிள்ளையை பெற்றால் பிள்ளைக்காகவே தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்த உத்தமர்கள். அவர்களை நாங்கள் போற்ற வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா
அப்ப மீண்டும் எங்கள் அன்னையர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அன்னையாக போறவர்களுக்கும் ஆல்ரெடி அன்னை ஆகிய உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்னையர் தின வாழ்த்துக்கள் உரித்தாகுக. என்னதான் இருந்தாலும் புலம்பெயர் தேசங்களிலே பல நாடுகளிலே அந்நியர்கள் வயதுக்கு வந்தவர்கள் சில மூளை மாறாட்டங்கள் அல்லது மறதி காரணமாக சில த- தப்பான வார்த்தைகளை உபயோகித்திருக்கலாம். அதை நாங்கள் பயன்படுத்தி மன கஷ்டப்பட்டு வீணான வெறுப்புகளை உருவாக்காமல் அவர்கள் உயிருடன் இருக்கும் போதே எங்களை பெற்று வளர்த்து தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த எங்கள் தாயரை மதித்து நாங்கள் நன்றாக அவர்களை கவனிக்க வேண்டியது எங்கள் எல்லாருடைய கடமை என்று நான் நினைக்கின்றேன்.
அது சரி, அது உண்மை. ஏனென்று கேட்டால் சில நேரத்துல த தாய்மார் தெரியாத தடக்கப்பட்டு அங்க வந்து இல்ல விழுந்தோ அல்லது ஏதாவது வார்த்தை பிரயோகங்கள் செய்தால் அதை நாங்கள் பெரிதாக எடுக்கப்படாது. நீங்கள் வேணுமெண்டா எங்க சின்ன பிள்ளையில நாங்கள் என்ன இத்தனை நேரம் ஒரு கேள்வியை கேட்டுருவோம் அம்மாட்ட, அதை அது ஒரு அதை தாங்க இதை தாங்க இல்லை எங்க போறது இப்படி போறது இந்த பாதை எப்படின்னு கேட்டால் அவர்கள் பொறுமையாக பதில் சொல்லுவார்கள். நாங்கள் இப்ப அதுக்கு ஒரு சொல்லு கேட்டோன்னே எங்களுக்கு கூவங்கள் வருது. உண்மைதான், இங்கத்தியான் வேலை பழுக்கள் அதன் காரணமாக எங்களுக்கு வர வரலாம். ஆனா அதையும் தாண்டி அதை பொறுத்து பொறுத்து வந்து இந்த தாயை மதிக்க வேணுமென்றது எங்கண்ட ஆஹ் தலையாய கடமைன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்தது ம், இந்திய வெள்ளக்கார ஆட்கள் வாழ்ற மாதிரி மதர்ஸ் டேக்கு மட்டும் பூவுடன் போய் உங்கள் பெற்றார்களை பார்க்காமல் உங்கள் அருகிலேயே அவர்களை வைத்திருந்து அவர்களை கண்ணும் கருத்துமாக நீங்கள் பார்க்க வேண்டியது எங்கள் எல்லாருடைய கடமையும் கூட. மற்றதுங்கள் நீங்கள் நிறைய வேலைப்பளு காரணமாக இன்று போகலாம் அல்ல நாளை போகலாம் என்று நாட்களை நடத்தி கொண்டு போனால் நாளை சில வேளை டூ லேட்டாக கூட இருக்கலாம். அது பிறகு உங்கள் மன உணர்வு உங்களை ஒவ்வொரு நாளும் கொல்லும். ஐயோ அவ போய் பார்த்திருக்கலாமே, நான் உயிரோடு இருக்கையே பார்க்க இல்லையே பார்க்க இல்லையே என்று சொல்லி ஒரு மன அழுத்தத்துக்கு நீங்கள் ஆளாவீர்கள். எனவே உயிருடன் இருக்கும் பொழுது அவர்களை மனம் கோணாமல் பார்ப்பது எங்கள் எல்லாருடைய கடமை என்று நான் நினைக்கிறேன்.
இது மட்டுமில்ல, இது எனக்கு இந்த நண்பர்கள் சிலவரோட அனுபவ ரீதியான உண்மை என்னென்னு கேட்டால், சில பேர் சொல்லுவேன், ஐயோ அம்மாவை பார்க்கணும், ஊர்ல அம்மாவை பார்க்கணும், எனக்கு வேலை கஷ்டமா இருக்கு, அம்மாவை பார்க்கணும், இப்ப எனக்கு வேலை லீவ் எடுக்கலாங்கிற அப்படி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது எல்லாம் தவிர்த்து உண்மையா உங்கள் தாயை நீங்க பார்க்கணும்டா நேரமோ வேலையை பார்க்காங்க, திரும்பி வந்து வேலை செய்யலாம், வேலை எடுக்காம என்ன செய்யலாம். அவர்கள் இருக்கும்போதே அவர்களை போய் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலா இருந்துட்டு வாங்கோ, அது மிக மிக முக்கியம். பல பேர் இதை பிள்ளைய விட்டு இருக்கிற இந்த இறந்தா பிறகு அடிச்சு பிடிச்சு கொண்டு ஓடுங்க, அது இந்த போயே பிரயோசனம் இல்லை. ஆனபடியால் இருக்கும் போதே தெய்வங்களை மதியுங்கள்.
இன்னொரு விடயம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று சொன்னால், அவர்கள் உயிருடன் இருக்கும் போதே அவர்களுக்கு விரும்பிய சாப்பாடுகளை உணவுகளை கொடுத்து மகிழுங்கள். இறந்தா பிறகு படத்துக்கு படைத்து நாலு பேரை கூப்பிட்டு சமைச்சு சாப்பாடு கொடுப்பதில் எந்த விதமான ஒரு அர்த்தமும் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். உயிருடன் இருக்கும் போது அவர்களை கொண்டாடுவோம்.
தின வாழ்த்துக்கள் எல்லா அந்நியர்களுக்கும்.
அன்னை.